இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா மீனா தன்னுடைய குற்ற உணர்ச்சியினால் வீட்டை விட்டு வெளியே செல்வதற்கு தயாராகிறார். இதன் போது அண்ணாமலை தடுத்து நிறுத்தி என்ன காரணம் என்று கேட்க முத்துவை திருத்துவதற்காகத்தான் வீட்டை விட்டு வெளியேறுவதாக சொல்கிறார்கள். ஆனாலும் இது வழக்கமாக நடப்பது ஒன்றுதானே என்று அண்ணாமலை விட்டு கொடுக்காமல் பேச இடையில ரோகிணி அதற்கு எதிராக பேசுகிறார். இறுதியில மீனா வீட்டை விட்டு வெளியேற விஜயா அவரை தடுத்து இந்த வீட்டில் உள்ள வேலைகளை யார் பார்க்கிறது அப்படின்னு சொல்லி கேட்க கோபத்தில் இருந்த மீனா, நான் இந்த வீட்டுக்கு மருமகளாக தான் வந்தனான், இதற்கு முன்பு உங்கள் வீட்டில் யார் வேலை பார்த்தார்கள் என்று பேசிவிட்டு போறார். இதை தொடர்ந்து வீட்டுக்கு வந்த முத்து மீனா எங்க என்று சொல்லி கேட்க அண்ணாமலை முதல்ல சாப்பிட வருமாறு சொல்கிறார். அதனால் மீண்டும் மீனா எங்க என்று முத்து வந்து கேட்க விஜயா உண்மையை சொல்கிறார். அதற்கு பிறகு எல்லாரும் முத்து குடிப்பதை வச்சு அட்வைஸ் பண்றாங்க. இறுதியில் அண்ணாமலை நீ குடிச்சிட்டு வந்தால் இந்த வீட்டுக்குள்ள வர வேணாம், நானே உன்னை வெளியே விரட்டிடுவேன் என்று கண்டிஷன் போடுறார். இதையெல்லாம் பார்த்த ரோஹிணி முத்து குடிப்பதை நிறுத்த மாட்டார், அதனால் மீனாவும் இனி வீட்டுக்கு வரமாட்டான், கொஞ்ச நாளைக்கு நாம நிம்மதியா இருக்கலாம் என்று பெருமூச்சு விடுகிறார். அம்மா வீட்டுக்கு சென்ற மீனாவிடம் அவருடைய அம்மா என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்கவும் அவர் மௌனமாக இருக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.